ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ராஜராஜனை வந்து அந்த பஞ்சாயத்து தலைவரோட சகலை வந்து கைது பண்ணிட்டு போயிடுறான். இது புரியாமல் ஒரு மக்கள் எல்லாரும் சேர்ந்து பூஜைக்குரிய ஏற்பாடுகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தியோட ஃபேமிலி எல்லாரும் ஒன்று கூடிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு மக்கள் எல்லாரும் என்னம்மா உங்கள் பிள்ளைய காணும், இனி நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு, பூஜையாக ஆரம்பிக்க வேணாமா அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் பார்க்குறாங்க ராஜராஜனை வந்து காணும். உடனே நம்ம பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரி எங்க என் புள்ள, அவனுக்கு ஒரு ஃபோன் போட்டு பாரு அப்படின்னதும் இவ்வளோ நேரமாக இங்கே தானே இருந்துட்டு இருந்தாரு, தெப்ப குளத்துல முங்கி எழுந்துட்டு வரதா போனாரு, இன்னும் காணும், இருங்க ஃபோன் போட்டு பார்க்குறேன் அப்படின்னுட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ராஜராஜன் ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. உடனே நம்ம கார்த்திகிட்ட வந்து மாப்பிள்ளை அவரை எப்படியாச்சும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னதும் இருங்கத்த நாங்கள் கூட்டிட்டு வரோம் அப்படின்னுட்டு மயிலும் கார்த்தியும் நேராக தெப்ப குளத்து பக்கமாக போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா எங்கே தேடியுமே காணோம். அங்கே இருக்கிற ஒருத்தங்க கிட்ட இப்படி நான் எங்கள் மாமாவை பார்த்தீங்களா அப்படின்னு போதும், ஐயா யாரோ ஒரு போலீஸ்காரன் வந்தான், அவர்கிட்ட வம்பிழுத்தா ரெண்டு பேருக்கும் வாய்த்தக்கம் போயிட்டு உடனே அவன் கூட்டிட்டு போயிட்டான் ஐயா அப்படின்னதும் என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு மயில் சொன்னதும் எனக்கு என்னமோ யாரோ திட்டம் போட்டு பண்ண மாதிரி இருக்கு, சரி வாங்க அப்படின்னுட்டு உடனே கார்த்தி மயில்கிட்ட இந்த விஷயம் யாருக்கு தெரிய வேணாம் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள, ஆமா எங்க அவரு டைம் போயிட்டு இருக்குல்ல, இவ்வளோ பேர் இவ்வளோ நேரமா தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னதும் அத்தை மாமாவை எங்க தேடியும் காணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னப்பா அது இவ்வளோ ஈஸியா சொல்லிட்டு இருக்க, முப்பது வருஷம் ஆச்சு இந்த கோவில் திறந்து யாக பூஜையெல்லாம் பண்ணி கடைசியில இவங்க புள்ள வந்து பண்றதா வாக்கு கொடுத்தாரு, நீங்களும் சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க, இன்னைக்கு வரலன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னதும் இங்க பாருங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா மாமா வருவாரு நாங்க பாக்குறோம் அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா கொஞ்ச நேரம் டைம் கொடுத்துட்டு நேராக கிளம்பி ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தோம்னா அந்த அதிகாரி இருக்காங்க, நம்ம ராஜராஜன் உள்ள இருக்காங்க. இங்க பாருங்க எதுக்காக எங்க மாமாவை கைது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னதும் ஆமா நீ யாரு, அவரு என்னோட மாமா அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. இங்க பாரு எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன ஒரு போலீஸ்காரன்னு பார்க்காம உன் மாமா என் மேல கை வச்சிருப்பான், இந்த காலத்துல அவன் வெளியில வர முடியாதபடி நான் பண்ண போறேன் அப்படின்னதும் இங்க பாருங்க சார் ரொம்ப தப்பு பண்றீங்க, எங்க மாமா ஒன்றும் சும்மாலாம் கை வைக்க மாட்டாரு அப்படின்னா நான் வேணும்னு வம்பளுத்துன்னு சொல்றியா, இங்க பாரு ஓவரா பேசாம இங்க இருந்து கிளம்பு அப்படின்னதும் இங்க பாருங்க நான் எங்க மாமா கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும், இங்க பாரு பேசுறதுக்கெல்லாம் அங்க பெர்மிஷன் கிடையாது, எதுவா இருந்தாலும் கோர்ட்ஸ்ல வந்து பாத்துக்கோ கிளம்பு அப்படின்னதும் இங்க பாருங்க எனக்கும் சட்டம் தெரியும், இப்போ நீங்கள் மட்டும் பார்க்க விடலை, நான் வேற மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னதும் இங்கே பாரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேலே பேசின அவ்வளோதான் அப்படின்னதும் கார்த்தி வந்து நேராக ராஜராஜன் கிட்டே பேசுகிறாங்க. மாமா என்னாச்சு மாமா, அங்கே எல்லாரும் பூஜைக்காக உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னதும் ஐயோ மாப்பிள்ளை அப்படின்னுட்டு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்கிறாங்க. என் பொண்ணுங்களை பற்றி என்கிட்டே தப்பாக பேசுகிற மாப்பிள்ளை என்னால் எப்படி பொறுமையாக இருக்க முடியும், அதான் செவட்டையில் ரெண்டு விட்டான் அப்படின்னதும் இங்கே பாருங்க மாமா, சரி நான் எப்படியாச்சும் வெளியில் எடுக்கிறேன், ஆனால் இப்போதைக்கு உங்களை வெளியில் எடுக்கவே முடியாது மாமா, ஏன்னா அந்த இன்ஸ்பெக்டர் உறுதியாக இருக்கான் அப்படிங்கிறதும் மாப்பிள்ளை எனக்கு என்னமோ இது எல்லாம் சாதாரணமாக தானாக நடந்த மாதிரி தெரியல, யாரோ திட்டம் போட்டு நான் இந்த பூஜையை நடத்தக்கூடாதுதான் இப்படி பண்ணியிருக்காங்களோன்னு தோணுது அப்படின்னதும் இந்த பக்கம் கார்த்திக் என்ன புரியுற என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் தான் பூஜையை நடத்தி முடிக்கணும் மாமா, அதான் ஒன்றும் புரியலை, குழப்பமா இருக்கு. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, எப்படியோ இந்த அதிகாரி என்ன இந்த காலத்துல வெளியில விட மாட்டான், இப்போதைக்கு பேசிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியா, எப்படியாச்சும் இந்த பூஜை நடந்தே ஆகணும் மாப்பிள்ள, இது எல்லாம் உங்க கையில தான் இருக்கு, இங்க பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், இதுவா இருந்தாலும் பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு என்ன பாருங்க மாப்பிள்ள, முதல்ல இங்கிருந்து கிளம்பி பூஜையை நடத்துறதுக்குரிய வழியை பாருங்க அப்படின்னதும் சரி மாமா கண்டிப்பா பூஜையை முடிச்சுட்டு வந்து நான் உங்களை வெளியில எடுக்கிறேன் அப்படின்னுட்டு கார்த்திக் கிளம்பி கோவிலுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா கார்த்தி மட்டும் தான் வராங்க. என்ன மாப்பிள்ள ஆமா எங்க அவரு அப்படின்னதோ அத்தை ஒரு சின்ன பிரச்சனை அத்தை, இப்போதைக்கு மாமாவால வர முடியாது அப்படின்னதும் என்னப்பா எல்லாரும் விளையாடுறீங்களா, நீங்க டைம் கொடுத்தீங்க, நாங்க இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தலைவர் வந்து சொல்றாங்க. இங்க பாரு, நீங்க கொடுத்தபடி நாங்க இவ்வளோ டைமும் வெயிட் பண்ணிட்டோம், இதுக்கப்புறமும் அவரு வரமாட்டாரு, அதனால இந்த பூஜையை நிறுத்திடலாம், பூஜை நடக்காது அப்படின்னதும் பாட்டியில இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்படின்னு பார்த்து ஒரு சாமியார் வராங்க. ஏண்டா நடக்கக்கூடாது, கண்டிப்பா இந்த பூஜை நடக்கும் அப்படின்னதும் சாமி நாங்களே குழம்பி போய் இருக்கோம், ஆமா யாரு சாமி இந்த பூஜையை நடத்துவா அப்படின்னு ஊர்க்காரங்க கேட்டதும் இங்க பாரு அவனோட தலைமுறை தலைமுறையிலேருந்து வந்தவங்க நடத்துங்க, இப்போ அவ இல்லைன்னா என்ன இந்த வீட்டோட வாரிசு பேரை நடத்தலாம் இல்லையா அப்படின்னதும் சரிங்க சாமி நீங்க சொன்னா சரிதான் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம பாட்டி வந்து அப்புறம் என்ன என் பேரனே இந்த பூஜையை நடத்தணும், எனக்கு மனப்பூர்வமா சம்மதம் அப்படின்னதும் ஊர்க்காரங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. முடியாது, நான் இருக்கும் வரைக்கும் இந்த பூஜையை உன் பேரை நடத்த விட மாட்டேன், இந்த பூஜையை என் புருஷன் நடத்தணும் இல்லையா என் மருமகன் நடத்தணும், அப்படின்னா நான் இந்த பூஜையை நடத்த விட மாட்டேன் அப்படின்னதும் இப்போ என்ன உன் மாப்பிள்ளை நடத்தணும் அவ்வளோதானே, சரி எனக்கு சம்மதம், எப்படியோ இந்த பூஜை நடந்தா ஓகே தான் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பஞ்சாயத்து தலைவர் வந்து அது எப்படிங்க பேரை தானே நடத்தணும், முறைப்படி பார்த்தா என் பேத்தியை கட்டி நிற்கிறவரு எனக்கும் பேரன் தானே, அதனால அந்த தம்பியை நடத்தட்டும் அப்படின்னதும் மாப்பிள்ளை வாங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கார்த்திகையை பிடிச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. கார்த்தியும் பூஜையை வந்து சிறப்பாக நடத்தி முடிச்சிடுறாங்க.
இங்கே பார்த்தோம்னா நம்ம பாட்டி வந்து எப்பா அப்படி என் பிள்ளை எங்கப்பா போயிருக்கான் அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரில இருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு அப்பா எங்கே போயிட்டாரு அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க. உடனே கார்த்தி வந்து மாமா இங்கே இல்லத்த, மாமா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காரு அப்படின்னதும் என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? ஆமா மாமா கிட்ட யாரோ ஒரு போலீஸ் வந்து வம்பிழுத்துருக்கா, மாமா கோபத்துல அவர் மேல கை வச்சுட்டாரு, அந்த கோபத்துல மாமாவை கைது பண்ணி லாக்கப்ல போட்டு வச்சிருக்கான் அப்படின்னதும் ஐயோ என் புள்ள வந்து இப்படி யாருக்கும் அடிக்கிற பையன் கிடையாது, கண்டிப்பா அந்த இன்ஸ்பெக்டர் தான் ஏதோ வம்பிழுத்துருக்கா, அதனாலதான் என் புள்ள அவன் மேல கை வச்சிருப்பான். இங்க பாருப்பா கா இங்க பாருப்பா ராஜா, எப்படியாச்சும் என் புள்ளைய வந்து வெளியில எடுத்திருப்பா, ஐயோ என் புள்ள அங்க என்ன கஷ்டப்படுறானோ தெரியலையே அப்படின்னதோ ஐயோ பாட்டி கவலைப்படாதீங்க, நான் அவரை எப்படியாச்சும் வெளியில கொண்டு வந்துடுறேன் அப்படின்னதும் எவ்வளோ தைரியம் இருந்தா என் புருஷன் மேலேயே அவங்க கை வச்சிருப்பாங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள போகலாம் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் கிளம்பி நேரா ஸ்டேஷனுக்கு போறாங்க. அப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி எவ்வளோ தைரியம் இருந்தா என் புருஷனை நீ உள்ள வச்சிருப்ப, நான் யார்கிட்ட தெரியுமா உனக்கு அப்படின்னதும் இங்க பாரு நீ யாரா வேணாலும் இருந்துக்கோ, ஆனா கண்டிப்பா உன் புருஷனை வெளியில விட மாட்டேன், அவன் மேல இல்லாத பொல்லாத கேஸ் எல்லாம் போட்டு கண்டிப்பா உள்ள தள்ளத்தான் போறேன், எவ்வளோ தைரியம் இருந்தா இன்ஸ்பெக்டர்னு கூட பார்க்காம உன் புருஷன் ஏன் மேல கை வச்சிருப்பான், இன்னைக்கு உன் புருஷனை ஒண்ணு இல்லைன்னு பண்றனா இல்லையான்னு பாரு அப்படின்னதும் எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்டயே திமிரா பேசுவேன், இங்க பாரு இப்போவே நான் எங்க போகணுமோ அங்க போறேன், இங்க பாரு நீ எங்க வேணாலும் போய்க்கோ, ஆனா கண்டிப்பா உன் புருஷனை வெளியில விட மாட்டேன், இங்க பாருங்க ஒழுங்கு மரியாதையா கிளம்புங்க, இல்லையா உங்களை சேர்த்து நான் உள்ள வைக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்திக் வந்து அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன மாப்பிள்ள பாவம் மாப்பிள்ள, அவரு யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணாதவர், அவரு போய் உள்ள தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி ஓடி போய் இங்க பாருங்க நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்படியாச்சும் உங்களை வெளியில எடுத்துடுறேன், இங்க பாருமா சாமுண்டீஸ்வரி நம்ம பொண்ணுங்களை பத்தி நமக்கு எங்கிட்டே தப்பா பேசுறாமா, என்னால எப்படி பொறுமையா இருக்க முடியும், நீங்க அடிச்சிருக்க கூடாதுங்க, அங்கேயே அவன் கதையை முடிச்சிருக்கணும் அப்படின்னதும் கொஞ்சம் பொறுமையா இருமா, நம்ம மாப்பிள்ளை பார்த்து பாரு அப்படின்னு ராஜராஜ சாமுண்டீஸ்வரியை சமாதானப்படுத்துறாங்க. என்னங்க மாப்பிள்ளைக்கு அப்படி என்ன பவர் இருக்கு, என்னாலேயும் உங்களை வெளியில எடுக்க முடியல, எப்படிங்க மாப்பிள்ளை மட்டும் எடுப்பாரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சிவனாண்டி அஞ்ச அந்த பஞ்சாயத்து தலைவரும் ச்சே இப்படி நடந்து போச்சு, ஆனா அந்த ராஜராஜ வெளியில வரக்கூடாது, அதான் அந்த சாமுண்டீஸ்வரிக்கு நாம கொடுக்குற மிகப்பெரிய பதிலடி, அவன் வெளியில வராதபடி பண்ணணும் அப்படின்னுட்டு உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா பஞ்சாயத்து தலைவர் அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போட்டு இங்க பாரு என்ன நடந்தாலும் சரி அவன் வெளியில மட்டும் விட்டுறாத அப்படின்னதும் சரி நீங்க விட்டுருங்க சகல, அவன் ஏன் மேலேயே கை வச்சிருக்கான், அவ்வளவு சீக்கிரம் நான் விட மாட்டேன் அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் போனை வச்சதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து கடைசியா கேட்குறேன், இப்போ எங்க மாமாவை வெளியில விட முடியுமா முடியாதா அப்படின்னதும் இங்க பாரு முடியாது, வேணும்னா உன் மாமா கூட சேர்ந்து நீயும் உள்ள இருந்துக்கோ அப்படின்னதும் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல பிரஸ் மீது எல்லாருமே வராங்க.
இது பார்த்தா அந்த இன்ஸ்பெக்டர் அதிர்ச்சி ஆறாங்க. சார், எவ்வளோ தைரியம் இருந்தா மிகப்பெரிய அளவர் அவரை உள்ள தூக்கி வைப்பீங்க, எந்த காரணத்துக்காக உள்ள தூக்கி வச்சிருக்கீங்க? இங்க பாருங்க, நான் ஒரு அதிகாரின்னு கூட பார்க்காம அவன் என் மேல கை வச்சான் அப்படின்னதும் இந்த பக்கம் வந்திருக்கிறவங்க எல்லாம் நம்ம ராஜராஜன் கிட்ட போய் கேட்குறாங்க, சார் எதுக்காக இப்படி அதிகாரின்னு கூட பார்க்காம கை வச்சிங்க அப்படின்னதும் என்கிட்டயே என் பொண்ணுங்களை வந்து தப்பா பேசுறாமா அவன், எந்த தகப்பனா இருந்தாலும் சரி இந்த இடத்துல யாரா இருந்தாலும் கை வைக்கத்தான் செய்வாங்க அப்படின்னதும் சார் அவர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு பிரஸ்காரங்க வந்து நம்ம ராஜராஜன் கிட்ட கேட்டதும் போய் சொல்றாங்க. அவன் இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக தன்னோட பொண்ணுங்களை வச்சு தப்பா பேசுறான் பாத்தீங்களா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து செம்மையா முறைக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து உயர் அதிகாரி அந்த இடத்துக்கு வராங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டர் பயப்படுற பயப்படுறாங்க. ஐயோ, யார் மாமாவையா நீ கைது பண்ணி வச்சிருக்க, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்ப, நீ ஏன் அவரோட பொண்ணுங்களை தப்பா பேசிட்டு இப்போ அவரை உள்ள தள்ளி வச்சிருக்கியா? இங்க பாரு, நீ பண்ண குற்றத்துக்காக உன்னை நான் இந்த வேலையில இருந்து சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னது சார் இங்க பாரு, எதுவும் நான் கேட்க தயாரா இல்லை, ஒழுங்கு மரியாதையா அவரை வெளியில விட்டுரு அப்படின்னதும் உடனே அதிகாரிக்கு என்ன பண்றேன்னு தெரியல. ராஜராஜனும் வெளியில விட்டுடுறாங்க. இங்க பாரு, இவ்வளவு கேவலமா நடந்துக்க, சி நீ எல்லாம் மனுஷனாயா? இங்க பாரு, இதுவே நான் அந்த மனுஷனோட இடத்துல இருந்துக்க உன் கதையே முடிச்சிருப்ப, எவ்வளவு தைரியம் இருந்தா அவரை உள்ள தூக்கி கொண்டு போட்டிருப்ப அப்படின்னு உயர் அதிகாரி திட்டிட்டு இருக்காங்க. சார் உங்ககிட்ட யாரோ தப்பா தப்பா பேசியிருக்காங்க அப்படின்னதும் இங்க பாரு, அங்க யாரும் தப்பா பேசல, அவரோட மருமகன் தான் எல்லாமே என்கிட்ட சொன்னாரு. இங்க பாரு, அவர் எப்படிப்பட்ட ஆள், அவரோட மாமாவை கைது பண்ணி வச்சிருக்க, இன்னொரு வாட்டி இப்படி அவர் சம்பந்தப்பட்ட குடும்பத்தாக்கள் மேல ஏதாச்சும் புகார் எடுத்தா அவ்வளவுதான், உன்னை நிரந்தரமா வேலையை விட்டு தூக்கிடுவான் அப்படின்னதும் இந்த பக்கம் அந்த இன்ஸ்பெக்டர் ஒன்றும் புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பாக்குறாங்க. என்னது நம்ம மாப்பிள்ளைக்கு அவ்வளோ பவரா அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் வெளியில வந்துடுறாங்க. மாப்பிள்ளை ரொம்ப நன்றி மாப்பிள்ளை, எப்படி மாப்பிள்ளை வெளியில எடுத்தீங்க அப்படின்னதும் எங்க ஒரு நிமிஷம், ஏப்பா எப்படி நீ வெளியில எடுத்த, அவ்வளோ பவரா உனக்கு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும் ஐயோ அத்தை, மருமகன்னா நான் கிடையாது அத்தை, நம்ம இளையராஜா தான் அப்படின்னதும் சி அவனா எடுத்தான், அவனை பார்க்கவே காமெடி பீஸா இருக்கான், அவன் எப்படி எடுத்திருப்பான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி.